கன்று குட்டிக்கு தாயாக மாறிய நாய் தாயை இழந்த கன்று குட்டிக்கு பால் கொடுத்த நாய். நாயிடம் பால் குடிக்கும் தாயை இழந்த கன்றுக்குட்டி தாய்மையை உணர்த்தும் கால்நடைகள். இயற்கையின் ஒரு அதிசயமான தருணங்களில் கோவையில் அரங்கேறிய சம்பவத்தின் வீடியோ காட்சிகள். கோவை செல்வபுரம் அருகே புட்டுவிக்கி சாலையில் உள்ள சுயம்பு ஜலகண்டேஸ்வரர் சித்தர் பீடம் உள்ளது. இங்கு பக்தர்கள் நேர்த்திக்கடனாக மாடுகளை தானம் வழங்குவது வழக்கம். அங்கு இருந்த ஒரு பசுமாடு கன்றுக்குட்டி ஈன்ற நிலையில் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு உயிரிழந்துள்ளது. தாயில்லாமல் பரிதவித்த அதன் கன்றுக்குட்டியை பரித பரிதவித்து வந்து உள்ளது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு குட்டிகளை ஈன்ற நாய் ஒன்று அந்த கன்றுக்குட்டி கட்டி வைத்திருக்கும் இடத்திற்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளது. இதனை கண்டு அங்கிருந்தவர்கள் இன்று தற்செயலாக பார்க்கும் பொழுது கட்டி வைத்திருந்த கன்றுக்குட்டி அருகே நின்று நின்று கொண்டது. அதனை அடுத்து அந்த கன்றுக்குட்டி அதனிடம் பால் குடித்துள்ளது. இதனை கண்டு ஆச்சரியப்பட்ட அவர்கள் செல்போனில் வீடியோ எடுத்தது பதிவு செய்துள்ளனர். தாயை இழந்த கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கும் தாய் உள்ளம் கொண்ட நாயின் செய்தி சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள மக்கள் இடையே பகிரப்பட்டு தாயுள்ளம் கொண்ட நாய் கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கும் காட்சிகளை காண அப்பகுதி மக்கள் ஆர்வம் காட்டி வருவது குறிப்பிடத்தக்கது.